السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين. وقال سبحانه من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون جنيه الله وين الله ديار كلي إنرو مدل بادم نان إمران عمري مدني وانيم بادية سير نبان عمرا بادي ودينين الحمد لله مدينة جامعة إسلامية கொலியத்து தாவா வசூலுத்தீனிலிருந்து பட்டம் பெற்று சென்னையில் பல வருடங்கள் வேலை செய்தேன் தமிழ் மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்கும் நோக்கத்தில் இந்த வாட்ஸ்அப் குரூப் பாடங்கள் ஆரம்பித்துள்ளோம் நம்மால் என்ற அளவு நாம் இதனை செய்து வருகின்றோம் என்னுடைய தாய்மொழி உருது முடிந்த அளவு நான் தமிழில் இழுத்து சொல்வதற்காக நான் முயற்சிக்கின்றேன் அல்லா தாலா எனக்கும் உங்களுக்கும் இந்த கல்வியினுடைய பாதையை எளிதாக்கி வைப்பானாக அமல் செய்யக்கூடிய தௌஃபியக்கை தருவானாக கணிமிக்கவர்களே கல்வி என்பது ஒரு நீண்ட பாதை பொறுமையின்றி நாம் கல்வியை பெற முடியாது பொறுமையும் முயற்சியும் கண்டிப்பாக நமக்கு தேவை இதனால் கணிமிக்கவர்களே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ஆடியோக்களை நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக இதனை கேட்க வேண்டும் முடிந்தால் நோட்டு புத்தகத்தில் இதனுடைய குறிப்புகளை எடுத்து நீங்கள் எழுத முயற்சிக்க வேண்டும் அதே போன்று சில நேரங்களில் அனுப்பி வைக்கப்படும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் எழுத வேண்டும் இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் மிக சிறந்ததாக இருக்கும் முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் அனுப்பி வைக்கப்படும் ஆடியோக்களை கண்டிப்பாக நீங்கள் கேட்க வேண்டும் மார்க்கம் என்பது இலகுவானது கிடையாது அது வெறும் ஆர்வங்களாலும் ஆசைகளாலும் நம்மிடம் வந்து வந்துவிட முடியாது நாம் அதனை கற்றுக்கொள்ள முடியாது மாறாக நம்முடைய வாழ்வினுடைய ஒரு நேரத்தை கண்டிப்பாக நாம் அதற்காக ஒதுக்க வேண்டும் அப்பொழுதுதான் நாம் மார்க்கத்தை பெற முடியும் ஈமான் என்பதும் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் என்பதும் கல்வியின் மூலமாகத்தான் நாம் அதனை பெற முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் கணிமிக்கவர்களே ரசூலுல்லா சலுல்லாஹு அலஹி வசல்லம் ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கின்றார்கள் என்று நமக்கு தெரியும் இபுன் மாஜாவிலே பதிவாகியுள்ள ஹதீஸ் ரசூலுல்லா சலுல்லாஹு அலஹி வசலம் கூறியுள்ளார்கள் தொலைபோல் அல்மி ஃபரியதாத்துன் அலா குல்லி முஸ்லிம் முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது கட்டாய கடமையாகும் ஃபரீதாதுன் என்பது கட்டாய கடமை ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் அல்லாஹினுடைய மார்க்கத்தை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்றால் நாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் வல் ஆசுரி இன் அல் இன்சான் அல் அஃபே ஹுசர் காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் உள்ளான் இல் அல்லதீனு யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து சத்தியத்தை கொண்டு பொறுமையை கொண்டு உபதேசம் செய்தார்களே இவர்களை தவிர எல்லோரும் நஷ்டவாளிகளாக இருக்கின்றார்கள் ஆகவே கண்ணியமிக்கவர்களே நாம் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்றால் நாம் ஈமானையும் நல்ல அமலையும் சத்தியத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இதற்காக நாம் கல்வி தேடுவது கல்வி பெறுவது கல்வியினுடைய சபைகள் மிக மிக அவசியம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ியமிக்கவர்களே மார்க்கம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமையாது கொள்கை இல்லாத வாழ்க்கை மார்க்கம் இல்லாத வாழ்க்கை நேர்வழி தெரியாத வாழ்க்கை விலங்குகளுடைய வாழ்க்கை விலங்குகள் மனிதர்களை விட சில நேரங்களில் சிறந்தவர்கள் அவர்கள் அல்லாஹுக்கு ஒருபோதும் மாறு மாறு செய்வதில்லை ரப்பினுடைய கொடைகளை அவர்கள் மறுப்பதில்லை அல்லாஹுவிற்கு அவர்கள் மாறு செய்வதில்லை மனிதர்களும் ஜின்களும் தான் அல்லாஹுவை தெரியாமல் மாறு செய்கின்றார்கள் இணை வைக்கின்றார்கள் பாவங்களில் ஈடுபடுகின்றார்கள் யாரை அல்லாஹ் அல்லாஹுனோ தாலா காப்பாற்றுகின்றானோ அவர்களை தவிர ஆக கண்ணியமிக்கவர்களே நம்முடைய வாழ்வில் நாம் முதலாவதாக அல்லாஹனுடைய மார்க்கத்தை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் அல்லாஹினுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதுதான் ஒரு அடியானின் மீது முதலாவதாக கடமையாகின்றது அடுத்ததாக தான் மற்ற விஷயங்கள் மற்ற கல்விகள் எல்லாம் நாம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்களாகிய நாம் உலகத்திற்காக தான் நாம் முக்கியத்துவம் தருகின்றோம் உலக கல்விக்காக தான் நாம் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் ஊக்குவிக்கின்றோம் அதற்காக நம்முடைய நேரத்தை நாம் செலவிடுக செலவிடுகின்றோம் எல்லா வகையான முயற்சிகளையும் நாம் மேற்கொள்கின்றோம் ஆனால் அல்லாஹினுடைய மார்க்கத்தை பற்றி நாம் பார்த்தோம் என்றால் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள முன்வருவதில்லை மறுமையை பற்றி நமக்கு அச்சமில்லை அதே போன்று மறுமையை நாம் அதை பற்றி அதிகமாக கவலைப்படுவதில்லை என்பதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய சுற்றுப்புறத்திலும் நாம் கண்டிப்பாக பார்க்க முடியும் கனிமிக்கவர்களே கணிமிக்கவர்களே வ மத்த நம்மை வீணாகவோ விளையாட்டிற்காகவோ நோக்கம் இல்லாமலோ படைக்கவில்லை அல்லா சுப்ஹானு தாலாசுரா குறிப்பிடுகின்றான் லா தும்மா நீங்கள் வீணாக படைக்கப்பட்டுள்ளீர்கள் என்று நினைத்து கொண்டீர்களா வ அன்னக்கும் இலைனா லாத்துர்ஜான் நீங்கள் நம்மிடத்தில் திரும்ப வரமாட்டீர்கள் என்று நினைத்து கொண்டீர்களா ஃபதா அல்லாஹுல் மலிகுல் ஹக் உண்மையான அரசனாகிய அல்லாஹ் அல்லாஹுப்மதா இவ்வாறான காரியங்களிலிருந்து மிக உயர்ந்தவன் லஇ இலாஹ இல்லாஹு அவனை தவிர உண்மையில் வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை ஓ ஓ ஆர்ஷில் கரீம் அவன்தான் கண்ணியத் கண்ணியத்திற்குரிய ஆர்ஷின் அதிபதி கண்ணியத்திற்குரியவர்களே அகீதா என்றால் என்ன அகீதா என்ற வார்த்தை ஒரு சிலருக்கு புதிதாக இருக்கலாம் ஈமான் அகைதா ஷரியா என்ற வார்த்தைகள் எல்லாம் மார்க்கத்தினுடைய கலை சொற்கள் அகைதா என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் கொள்கை என்று நாம் சொல்கின்றோம் அல்லவா அதை தான் அரபியில் அகைதா என்று சொல்கின்றார்கள் அகத யாக்கிது ஆகதன் என்று அரபியிலே நாம் சொன்னோம் என்றால் கட்டுவது என்று அர்த்தம் கட்டுவது ஒக்குததுன் என்பது முடிச்சு நாட்டின் சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில் ஒரு சில உறுதியான விஷயங்கள் மூலம் நம்முடைய இதயத்தை கட்டிக்கொள்வது நம்பிக்கை சார்ந்த விஷயங்களால் நம்முடைய இதயத்தை கட்டிக்கொள்வது பாக்கிதா என்பது ஒரு சில விஷயங்கள் மூலம் ஒரு ஒரு சில விஷயங்களை உள்ளத்தால் உண்மைப்படுத்தி மனம் திருப்தி அடையும் மனம் என்ன செய்யும் திருப்தி அடையும் சில விஷயங்களை உள்ளம் உண்மைப்படுத்தி திருப்தி அடையும் அதற்கு அடுத்து அது மிக உறுதிமிக்க விஷயங்களாக ஆகிவிடும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அதனை மனிதர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள் இவ்வாறான விஷயங்களை தான் அகைதா என்று சொல்கின்றோம் சில விஷயங்களை உண்மைப்படுத்தி மனம் அதனை திருப்தி அடைந்து அது உறுதிமிக்க விஷயங்களாக ஆகிவிடும் அதனை ஒருபோதும் அவர்கள் விடமாட்டார்கள் அதனை தான் கொள்கை அகைதா என்று நாம் சொல்கின்றோம் சில நேரத்தில் அகைதா சரியான விஷயங்களாகவும் இருக்கலாம் சில நபர்களிடம் தவறான விஷயங்களை அவர்கள் நம்பிக்கை கொண்டு அதையே அவர்கள் உறுதியாக நம்பவும் செய்யலாம் இங்கே மிக்கவர்களே நாம் அகீதா என்று சொல்லுவது உசூலுல் ஈமான் அதாவது அல்லாஹ் சுப்ஹானாவை உறுதியாக நம்புவது மலக்குமார்களை அவனுடைய கிதாபுகளை ரசூல்மார்களை மறுமை நாளை அதேபோன்று அல்லா சுப்ஹானம் தாலா நிர்ணயித்த விதியினுடைய நன்மை தீமையை உறுதியாக நம்புவது இதனை தான் உசூலுல் ஈமான் என்று சொல்கின்றோம் அல்லது உசூசுல் அகீதத்தில் இஸ்லாமியா இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படை அம்சங்கள் இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படை அம்சங்கள் அல்லா சுப்ஹானு தாலாவை உறுதியாக நம்புவது அதே போன்று அவனுடைய மலக்குமார்கள் அவனுடைய கிதாபுகள் அவனுடைய ரசூல்மார்கள் மறுமை நாள் மீது நம்பிக்கை அதேபோன்று அல்லாஹுப் தாலா நிர்ணயித்துள்ள நன்மை தீமையை நம்புவது இந்த விஷயங்களை உறுதியாக நம்புவதற்கு பெயர்தான் அகீதா கனிமிக்கவர்களே நாம் அகீதாவை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதற்காக பல காரணங்கள் உள்ளன நாம் ஏற்கனவே சொன்னதை போல் அல்லாஹ் அல்லாஹுப்ரமத் தாலா நம்மை அவனை மட்டுமே வணங்குவதற்காக படைத்துள்ளான் ஒமா ஹல்துல் ஜின் வல் இன்ச இல்லா அலியா அபுதூன் நான் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் இபாதத்தில் வணக்க வழிபாடுகளில் அவர்கள் என்னை மட்டுமே ஒருமைப்படுத்த ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அவர்களை படைத்துள்ளேன் கணிமிக்கவர்களே மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாமல் நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்ய முடியாது இதற்காக நாம் அகைதாவை தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் சூரத்து நஹலில் அல்லா சுஹானு தாலா பேசுகின்றான் மன் ஆமில சாலிஹன் மின் தகரின் அவு உன்சா வஹுவ மு மினுன் ஃபல நுஹியன் ஹயாதன் தொய்யிப ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் ஒருவர் ஈமானினுடைய நிலையில் நல்ல அமல்களை செய்கின்றாரோ அவர்களுக்கு நான் நல்ல ஒரு வாழ்வை அமைத்துத் தருவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானும் தாள குறிப்பிடுகின்றான் அதே போன்று மறுமையில் ஒல நஜும் அஜராவும் பியசனிமாகலூன் அவர்கள் இந்த உலகத்தில் செய்து கொண்டிருந்த அமல்களை விட நான் அவர்களுக்கு சிறந்த கூலியை தருவேன் என்று அல்லாஹுப் ஹானுவ தாள குறிப்பிடுகின்றான் கணிமிக்கவர்களே ஈமான் உள்ள நிலையில் நல்ல அமல்களை செய்வது என்பது ஈமானை தெரியாமல் நாம் செய்ய முடியாது சரியான விஷயங்கள் சரியான கொள்கை கல்வி இல்லாமல் நாம் பெற முடியாது அகைதா இல்லாமல் நாம் நல்ல அமல்களை நாம் செய்தோம் என்றால் அல்லாவிடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது ஆகவே நாம் அகைதாவை கற்றுக்கொள்வது மிக மிக அவசியமாக அமைகின்றது ஏனென்றால் அல்லா சுப்ஹானாவிடத்தில் நல்ல அமல்களை செய்வதற்கு ஈமான் கண்டிப்பாக தேவை ஈமானும் இருக்க வேண்டும் அதற்கு அடுத்து அந்த அமல்கள் நல்ல அமல்களாகவும் இருக்க வேண்டும் நபிமார்களை பின்பற்றி நாம் அந்த அமல்களை செய்திருக்க வேண்டும் அப்பொழுதுதான் நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன ஆகவே ஈமானை அறிந்து கொள்வது மிக மிக அவசியமாகின்றது கணிமிக்கவர்களே இதே போன்று நம்முடைய உணவை விட நம்முடைய கொள்கைதான் மிக முக்கியமானது ஏனென்றால் உள்ளங்கள் அமைதி பெறுவதெல்லாம் அல்லாஹினுடைய மார்க்கத்தின் வாயிலாக தான் அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் சரியான விஷயங்களை தெரிந்து அமல் செய்வதன் மூலமாகத்தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றது இதில்தான் உண்மையான வெற்றியும் உண்மையான மகிழ்ச்சியும் இருக்கின்றது ஆகவே மார்க்கத்தை தெரிந்து கொள்வது அகைதாவை கற்றுக்கொள்வது எல்லா தேவைகளையும் விட மிக மிக முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று கணியமிக்கவர்களே முதலாவது கடமை அல்லாஹ் தாலாவை அறிந்து கொள்வதுதான் ரசூல்ல்லா சலுல்லாஹு அலஹி வசலம் இதனை வலியுறுத்தும் வகையில் எவ்வாறு சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் மக்களிடத்தில் முதலாவதாக கேட்கப்படுவது அவர்கள் உண்மையில் வணங்கப்படுவதற்கு உரியவன் அல்லாஹ் அல்லாஹுப் ஹான்தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகம்மத் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதராவார் என்று அவர்கள் சாட்சி சொல்ல வேண்டும் அதனை சொல்லாதவரை அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவரை நான் அவர்களோடு போர் செய்ய கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று ஒரு ஹதீசிலே குறிப்பிடுகின்றார்கள் உமீர் து அன் முகாத்தில் அன்னாச ஹத்த ஐஷ்ஹது அல்லா ஐலாஹா இல்லல்லா வ அண்ண முகமது ரசூலுல்லா இது புகாரி முஸ்லீமிலே பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸ் கண்ணிமிக்கவர்களே இவ்வாறுதான் அல்லாஹ் சுப்ஹானு தாலா சரியான ஈமான் உள்ளவர்களுக்கும் இரையச்சம் உள்ளவர்களுக்காகவும் வானங்களிலிருந்து பூமியிலிருந்து வரக்கத்துகளை நான் அவர்களுக்காக நாம் திறந்துவிடுவோம் என்று சூரத்துல் ஆராஃபினுடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான் உலவ் அன் அஹ் குரா ஆமனு திம் என வல்லார் இந்த பூமியில் உள்ளவர்கள் அல்லாஹாவை நம்பி அல்லாஹாவை ஈமான் கொண்டு இறையச்சமுடைய வாழ்வை அவர்கள் வாழ்வார்கள் வாழ்வார்கள் ஆனால் லஃபத்த அலஹிம் பராக்கி மின் அஸ்ஸமாயி வல்லார் நாம் அவர்களுக்காக வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பறக்கத்தினுடைய வாயில்களை நாம் அவர்களுக்காக திறந்து விடுவோம் ஆகவே நாம் நம்முடைய வாழ்வில் பரக்கத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம் என்றால் நாம் அல்லாஹினுடைய மார்க்கத்தின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும் அல்லாஹனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் இரையச்சமுடைய வாழ்வை நாம் வாழ வேண்டும் தான் நாம் அல்லாஹ் அல்லா அல்லாஹுவிடத்திலிருந்து நாம் வரக்கத்தை பெற முடியும் இதே போன்று கண்ணியமிக்கவர்களே ஈமான் உள்ளவர்களை தான் அல்லாஹுப் நம்தாலா சிறந்தவர்கள் என்று குறிப் குறிப்பிடுகின்றான் பல்வேறு இடங்களிலே நாம் இவ்வாறான வசனங்களை பார்க்க முடியும் சுரதுல் பையனாவில் அல்லாஹுப் நமதாலா சொல்கின்றான் இந் ஹைருல் பரியா நிச்சயமாக யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்வார்களோ அவர்கள்தான் படைப்பினங்களில் மிக சிறந்தவர்கள் படைப்பினங்களிலே மிக சிறந்தவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்கள்தான் இதே போன்று யார் அல்லாஹ்வை நிராகரிக்கின்றார்களோ இணை வைக்கின்றார்களோ உலகும் ஷர்ருல் பரியா என்பதை அதனை அதற்கு முன்பாகவே சொல்லுகின்றான் அவர்களெல்லாம் படைப்பினங்களில் மிக மோசமானவர்கள் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்கள் இணை வைப்பாளர்கள் மிக மோசமானவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் மிக சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹையின் நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்கின்றார்களே அவர்கள்தான் அவர்களுக்கு தான் அல்லாஹ் சுபஹானோ தாலா எல்லா வகையான கண்ணியத்தையும் வெற்றியையும் ஆட்சி அதிகாரத்தையும் கொடுப்பான் என்றும் சுரத்துந் நூறினுடைய ஐம்பத்தி ஐம்பா ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானு தல குறிப்பிடுகின்றான் உங்களில் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு நாம் இந்த பூமியிலே ஆட்சி அதிகாரத்தையும் ஏற்படுத்தி தருவோம் இவ்வாறு தான் நாம் முன்னிருந்தவர்களுக்கும் கொடுத்தோம் அந்த வசனத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இறுதியில் அல்லாஹு ஆலா யாபுதூ நனி லாயு ஸ்ரீகூ நபி ஷை ஆ இவர்கள் எல்லோரும் என்னை மட்டுமே வணங்குவார்கள் என்னோடு எதையும் இணையாக்க மாட்டார்கள் என்ற ஒரு நிபந்தனையை சொல்கின்றான் கண்ணியமிக்கவர்களே அல்லாஹுவினுடைய உதவியும் அல்லாஹுவினுடைய உதவி நமக்கு எப்போ எப்பொழுது கிடைக்கும் என்றால் நாம் அல்லாஹுக்கு மட்டுமே இபாதத்து செய்யும் பொழுது அவனோடு எதையும் வினையாக்காமல் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹுனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் அல்லாஹுனுடைய மார்க்கம் தெரியாமல் அல்லாஹினுடைய சட்டங்களை புறக்கணித்து நாம் அல்லாஹுக்கு மாறு செய்தோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு வெற்றியும் கிடைக்காது எந்தவிதமான உதவியும் நமக்கு கிடைக்காது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே கனிமிக்கவர்களே அல்லாஹினுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய கடமை நம் எல்லோரின் மீதும் இருக்கின்றது இதற்காக நாம் நம்முடைய வாழ்வினுடைய மிக முக்கியமான நேரத்தை நாம் இதற்காக ஒதுக்க வேண்டும் அப்பொழுதுதான் அல்லாஹினுடைய மார்க்கத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும் கணிதத்திற்குரியவர்களே இந்த அகைதா நமக்கு எந்த என்ன பயன் தரும் அல்லாஹ் அல்லாஹு தாலா சுரா இப்ராஹிமில் குறிப்பிடுகின்றான் அலம் தரா அன் அல்லாஹ ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون قولنا ما الله سبحانه وتعالى سورة إبراهيم من ودي إيروتي نانغاود إيروتي أيندا نبيه நல்வாக்கியத்திற்கு அல்லாஹ் அல்லாஹுப் தாலா எவ்வாறு உதாரணம் கூறுகின்றான் என்பதை நீர் நீர் கவனிக்கவில்லையா அது ஒரு நன்மரத்தை போன்றது அதனுடைய வேர் பூமியில் ஆழமாக பதிந்ததாகவும் அதன் கிளைகள் வானத்தில் மிக உயர் உயரம் வரை சென்றுள்ளன என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா அந்த மரம் அல்லாஹினுடைய அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது மனிதர்கள் அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் ஹானு தாலா இத்தகைய உதாரணங்களை தருகின்றான் கண்ணியமிக்கவர்களே இதில் அல்லாஹ் சுப் ஹானு தாலா தீனை ஈமானை இஸ்லாமை ஒரு சிறந்த மரத்தோடு ஒப்பிட்டு பேசுகின்றான் அதனை உதாரணமாக கொண்டு நாம் அதனை புரிய வேண்டும் ஒரு செழிப்பான ஒரு மரம் அதனுடைய வேர்கள் ஆழமாக பதிந்துள்ளது அதனுடைய கிளைகள் மிக உயரமாக உள்ளன அதனுடைய கனிகள் எல்லா காலங்களிலும் அல்லாஹினுடைய உதவியினால் பழங்கள் தருகின்றன கனிகளை தருகின்றன இப் இதுதான் சிறந்த அகிதாவிற்கான சிறந்த மார்க்கத்தின் ஞானத்தினுடைய உதாரணம் யாரொருவர் சரியான அகிதாவை கற்று நல்ல சிறந்த அமல்களை செய்வார்களோ அவர்கள் எப்பொழுதுமே தமக்காகவும் பிறருக்காகவும் பயனுள்ளவராக இருப்பார் அவருடைய வாழ்வு மிக அமைதி பெற்ற வாழ்வாக சிறந்தவராக அவர் திகழ்வார் என்று நாம் இந்த ஆயத்துக்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும் ஆகவே சரியான அகைதாவை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம் அது நம்முடைய வாழ்வில் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அது பயன் தரும் நாம் நமக்காகவும் நம்முடைய குடும்ப குடும்பத்திற்காகவும் பிறருக்காகவும் நாம் எப்பொழுதுமே பயனுள்ளவர்களாக நாம் ஆக முடியும் இந்த உலகத்திலும் அல்லாஹுப்மத் ஆலா இந்த லா இலாஹ இல்லாஹின் மூலமாகத்தான் நம்மை வெற்றி பெற செய்வான் கபறு வாழ்க்கையிலும் அல்லா சுபஹ் அனுமதாலா நம்மை உதவுவான் அதே போன்று மறுமை நாளிலும் அல்லாஹுமத் ஆலா இந்த ஈமான் மூலமாகத்தான் நம்மை வெற்றியாளர்களாக அறிவிப்பான் அல்லாஹ் ஹானுமத் தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக சிறந்த அமல்களை செய்வதற்காகவும் அல்லாஹ் தாலா உதவி புரிவானாக ஆமீன் உதா அவானா அனில் இல்லாஹி ரபுல்லா ஆலமீன் இன்று மார்க்கத்தை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் அகிதாவை நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியத்தை மட்டும்தான் பார்த்துள்ளோம் இன்ஷால்லா நாளை முதல் பாடத்தினுடைய முக்கியமான விஷயங்களை நாம் பார்க்கவிருக்கின்றோம் கணிமிக்கவர்களே உங்களுடைய நேரத்தை கண்டிப்பாக இதற்காக ஒதுக்கி சில நிமிடங்கள் அமர்ந்து இதனை கேட்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை സുബ്ഹാനഹു അള്ളാസുഹനമുളനം അനുവർക്കും അല്ലാവിനുടിയ മാര്ഗത്തെ കട്ട അമൽ ആമീൻ നന്മക്കളാരുൾ പ്രിരിവാനാ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഖൈറ അസ്സലാമു അലൈക്കും വരമ വാഹ